முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆன்மீகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சகல நலன்களும் அருளும் புரட்டாசி மாத வழிபாடு. நாம் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் விசேஷமானதுதான். புரட்டாசி சனிக்கிழமைகள் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது புண்ணியத்தை இரட்டிப்பாக்கி தர வல்லது. புரட்டாசி மாதம் பல்வேறு சிறப்புகள் கொண்டது. சிவபெருமான், விஷ்ணு, அம்மன், விநாயகர் வழிபாடு புரட்டாசியில் மிகவும் சிறப்பாக நடைபெறும். புரட்டாசி என்றதுமே அனைவருக்கும் முதலில் திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு தான் நினைவுக்கு வரும். அதனால் தான் புரட்டாசி மாதத்தை பெருமாள் மாதம் என்று சொல்கிறார்கள். புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் மேற்கொள்ளப்படும் விரதம் மிகவும் சக்தி வாய்ந்தது. புண்ணியம் தரும் புரட்டாசி மாதம் நாளை, அதாவது புதன்கிழமையன்று பிறந்துவிட்டது. இந்த ஆண்டு செப்டம்பர் 20, 27, அக்டோபர் 4, 11 என புரட்டாசி 4 சனிக்கிழமை வருகிறது. இந்த 4 சனிக்கிழமைகளும் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது புண்ணியத்தை இரட்டிப்பாக தர வல்லது. என்றாலும் பெருமாள் பக்தர்கள் புரட்டாசி மாதம் முழுவதும் வழிபாடு செய்வதை வழக்கத்தில் வைத்து உள்ளனர். புரட்டாசியில் சனிக்கிழமை விரதம் தவிர அனந்த விரதம், ஏகாதசி விரதம் உள்பட ஏராளமான விரதங்கள் உள்ளன. புரட்டாசியில் பெருமாளுக்கு இணையாக சிவபெருமானுக்கும் வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. அதை போல அம்பாளுக்கு உகந்த நவராத்திரி வருகிற 23ஆம் தேதி முதல் அக்டோபர் 1ஆம் தேதி வரை 9 நாட்கள் வழிபாடும் புரட்டாசியில் வர உள்ளது. அதோடு லலிதா சஷ்டி விரதம், உமா மகேஸ்வரி விரதம், கேதாரி கௌரி விரதம் ஆகியவையும் அம்பாளுக்கு உகந்த புண்ணிய தினங்கள் ஆகும். புரட்டாசி வரும் துர்வாஷ்டமி விரதம், தேஷ்டா விரதம் ஆகிய இரு விரதங்களும் விநாயக பெருமானுக்கு உரியவை ஆகும். இந்த நாட்களில் விநாயகரை வழிபட்டால் அவரது அருளை முழுமையாக நாம் பெறலாம். இவை மட்டுமின்றி முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த மகாலயபட்சமும் புரட்டாசி மாதம்தான் வந்தது. மகாலயபட்ச நாட்களில் முன்னோர்களுக்கு உரிய தர்ப்பணம் கொடுத்தால் பிருத்துக்களின் ஆசையை முழுமையாக பெற முடியும். இப்படி தெய்வங்களின் அருளாசையும் பிருத்துக்களின் அருளாசையும் ஒருங்கிணைந்து புரட்டாசியில் கிடைப்பதால் இந்த மாதம் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. இதை உணர்ந்து புரட்டாசியில் எந்தெந்த நாட்களில் வழிபாடு செய்தால் உரிய பலன்களை பெற முடியும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். புரட்டாசி மாதம் வரும் அஷ்டமிக்கு ஜம்புகாஷ்டமி என்று பெயர். அன்று தயிர் மட்டும் அருந்தி சிவ பூஜை செய்தால் சகல சௌபாக்கியங்களையும் பெற முடியும். புரட்டாசி மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதியில் சித்தி விநாயக விரதம் இருந்து வழிபட்டால் எதிரிகள் தொல்லை இல்லாமல் போய்விடும். புரட்டாசி மாதம் எந்த விரதம் இருந்தாலும் செல்வம், ஆயுள், ஆரோக்கியம் ஆகிய மூன்றும் குறைவின்றி கிடைக்கும். புரட்டாசி மாதம் வளர்பிறை அஷ்டமி தினம் முதல் ஓராண்டுக்கு விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி அர்ச்சித்து வழிபட்டால் உடல் வலிமை உண்டாகும். புரட்டாசி சனிக்கிழமையன்று பெருமாளை வழிபடும் பொழுது திரு வேங்கடாஜலமலையில் வாசம் செய்யும் சீனிவாச பெருமாளை நமஸ்காரம் செய்து அவரது திருநாமங்களை உச்சரித்து வழிபட வேண்டும். இவ்வாறு வழிபடுவதால் சீனிவாச பெருமாள் சகல செல்வங்களையும் தந்தருள்வார். புரட்டாசி பௌர்ணமி தினத்தன்று அம்பாளுக்கு 4 வண்ணங்களில் ஆடையும் இரத்தனக்கல் ஆபரணமும் அணிவித்து வழிபட வேண்டும். இன்று அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக இளநீர் படைக்க வேண்டும். இந்த பூஜையால் குடும்பத்திற்கு தேவையான செல்வங்கள் வந்து சேரும் என்பது ஐதீகம். புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தால் குலதெய்வ அருள் கிடைக்கும். புரட்டாசி மாத சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று விநாயகரை நினைத்து விரதம் கடைபிடித்தால் சுக போக வாழ்வு கிடைக்கும். கடவுளுக்கு காணிக்கை மற்றும் நேர்த்திக்கடன்கள் செலுத்த புரட்டாசி மாதமே சிறந்த மாதமாக கருதப்படுகிறது என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.